குங்குமம் அம்பாளுடைய அருள் பிரசாதம். குங்குமம் பெண்கள் வந்து நெத்தியில் கண்டிப்பாக இட வேண்டியது. அந்த குங்குமவுடைய பரிகாரங்கள் மூலம் வாழ்க்கையில் எவ்வளோ விஷயங்கள் சித்திக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்ப்போம். கண்டிப்பாக பெண்கள் வந்து மங்களகரமாக அந்த குங்குமம் இட்டு போனாங்க அப்படின்னாச்சுனாலே அவங்களுடைய அந்த ஒரு முகம் வந்து பிரகாசமாக இருக்கும். அது அம்பாளுடைய ஃபேஸ் மாதிரி இருக்கும் அப்படிங்கிறத எல்லாருமே உணரக்கூடிய ஒரு இது. ஆனால் இன்றைக்கி நிறைய பேர் குங்குமம் வைக்கிறாங்களா அப்படின்னு கேட்டால் இல்லை. ஏதோ ஸ்டிக்கர் போட்டு வைக்கிறாங்க, சாந்து போட்டு வைக்கிறாங்க. இப்படி அந்த குங்குமத்தை நம்ம வந்து அவாய்ட் பண்ணுறோம். ஏதோ கோயிலுக்கு போகும்போது மட்டும் கொஞ்சோളം குங்குமத்தை இட்டுட்டு அதுக்கப்புறம் அதை வந்து நம்ம வந்து ஒரு பொருட்படுத்தாத மாதிரியே நம்ம வாழ்க்கையை கொண்டுட்டு போகிறோம். அதனால தான் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நிறைய சிரமங்களும் நிறைய பிரச்சனைகளும் வருது. ஒரு 20-25 ஆண்டுகளுக்கு முன்னால் எல்லார் நெற்றியிலும் குங்குமம் இருக்கும். ஒரு கொஞ்சம் கடுகளகாத குடும்பம் இருக்கும். இன்னும் சிலர் வந்து நல்ல பெருசாகவே நெத்தியில் குங்குமம் வச்சுருப்பாங்க. அப்படி குங்குமம் வச்சவங்களுடைய வாழ்க்கையில் ஒரு கணவன் மனைவியுடைய பிரச்சனை, கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனைகள், இடையூறுகள், பிரிவுகள்லாம் வராமல் இருந்தது. எப்போ இந்த குங்குமத்தை நம்ம வைக்கிறத விட்டுட்டோமோ அப்போத்துலேருந்து தான் இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இந்த நம்ம சமுதாயத்தில் வர ஆரம்பிச்சது. புரிஞ்சுக்கிட்டா? அதனால் குங்குமம் இப்போவும் நீங்கள் ஸ்டிக்கர் போட்டுலாம் வைக்காதீங்க. நித்தம் வந்து காலையில் நீங்கள் வந்து ஒரு சமையல் பண்ணுறதுக்கு முன்னால் கூட குளிச்சுட்டு சுவாமி கும்பிட்டுட்டு குங்குமம் வச்சுக்கோங்க. அதே அந்த குங்குமம் எப்பவும் நெத்தியில் இருக்கிற மாதிரியே பார்த்துக்கிட்டே இருந்தாலும் நீங்கள் லட்சுமி கடாட்சம் உடையவர்கள். உங்களுக்கு பண வரவுகள் வரும். குடும்பத்தில் சண்டை சச்சரவுகள் இருக்காது. குடும்பம் ஒரு நம்ம வீடு கூட வாஸ்து பிரகாரம் எந்த ஒரு லட்சணமாக இருக்கும். நீங்கள் எவ்வளோ லட்சணமாக இருக்கீங்களோ அதுக்கு தகுந்த லட்சணமாக இருக்கும். அதே போல் பெண்கள் வந்து இந்த குங்குமத்தின் மூலம் எவ்வளோ பிரகாசம் அடைய முடியும் அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல போனோம் அப்படின்னா குங்கும அர்ச்சனை அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆலயத்தில் அது நடக்கக்கூடியது. நம்ம வீட்டில் அந்த மாதிரி குங்கும அர்ச்சனை பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பெண்கள்லாம் ஒரு வெள்ளிக்கிழமை தோறும் குங்கும அர்ச்சனை பண்ணலாம். ஒரு மகாலட்சுமி படமோ அல்லது மகாலட்சுமி சின்ன விக்கிரகங்கள் நம்ம வீட்டில் வச்சுக்கிட்டு அந்த மகாலட்சுமி முன்னால் ஒரு வெத்தலை வச்சுக்கிட்டிங்கன்னா வச்சுக்கிட்டு ஒரு குங்குமத்தை போட்டு மகாலட்சுமியுடைய அஷ்டோத்திரம் ஃபுல்லாக சொல்லி முடித்து குங்குமத்தை போட்டு போட்டு சொல்லுங்கள். அப்படி குங்கும அர்ச்சனை பண்ணுறதுனால அந்த லட்சுமியுடைய பரிபூர்ண அருள் உங்களுக்கு கிடைக்கும். அல்லது லட்சுமியுடைய காயத்ரி மந்திரத்தை 108 முறை சொல்லி அந்த இதை நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க, அந்த லட்சுமி மேலே போட்டு அந்த வெத்திலையில் விழுற மாதிரி நீங்கள் போட்டுக்கிட்டிங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்கும். அதுக்கப்புறம் ஒரு தூப தீபம் காட்டிட்டு அந்த அந்த குங்குமத்தை எடுத்து நீங்கள் வச்சுக்கிட்டு அந்த குங்குமத்தை என்ன செய்யுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா ஒரு வெள்ளி குங்குமச்சிமில்ல வச்சுக்கோங்க. வெள்ளி வந்து ஆகர்ஷ சக்தி உடையது. அப்போ வெள்ளி குங்குமச்சிமில்ல அதை வச்சுக்கிட்டு நம்ம வீட்டுக்கு எந்தெந்த லேடிஸ்லாம் வாராங்களோ அவங்களெல்லாம் வந்து நம்ம வீட்டில் வந்து வந்த உடனே கொஞ்சம் நேரம் அவங்களுக்கு தண்ணி கொடுத்து அவங்கள நம்ம கூட அவங்க கூட பேசி முடிச்சதுக்கப்புறம் அவங்க வெளியும் போது வாங்க குங்குமத்தை வச்சுட்டு போங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் அந்த வெள்ளி இதுலேருந்து குங்குமம் கொடுத்து பண்ணீங்கன்னா உங்களுடைய பலமும் நல்லாயிருக்கும். அவர்கள் அந்த உற்றார் உறவினர்கள் சந்தோஷமாக போவாங்க. அப்படி அவங்கள நம்ம வாழ்த்துறது மூலம் அவங்க மனம் நம்மளை வாழ்த்தும். அதே போல் உங்களுடைய சந்ததிகள், உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கைகள் இதெல்லாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். அதனால் வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை வெத்திலையில் வச்சு நீங்கள் அப்படி ஒரு குங்கும அர்ச்சனை பண்ணிட்டு வந்து அந்த குங்குமத்தை நெத்தியில் இட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலே மிகப்பெரிய செல்வமும் செல்வாக்கும் வாழ்க்கையில் லட்சுமி கடாட்சமும் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இது நம்ம ஒவ்வொருவருடைய இல்லத்துலேயும் வெள்ளிக்கிழமை. வெள்ளிக்கிழமை ஏன் சொல்கிறோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, வெள்ளிக்கிழமை தான் சுக்கிரனுடைய நாள். புரிஞ்சுக்கிட்டா? சுக்கிரன் தான் ஒரு கணவன் மனைவியுடைய பேரன்பு. சுக்கிரன் தான் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, நம்முடைய ஆடம்பர வாழ்க்கை, லக்ஸரியான வாழ்க்கை, நல்ல வீடு, நல்ல காரு, நம்மளுடைய ஒரு நல்ல ஒரு ஆடம்பர வாழ்க்கை, நம்மளை பற்றி மற்றவர்கள் நல்ல ஒரு நல்ல ஒரு ஒரு லக்ஸரியாக நினைக்கிறது, இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த வெள்ளி அப்படிங்கிற சுக்கிரனுடைய நாள் தான். அதனால அந்த சுக்கிரனுடைய இது பார்த்தீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலோகங்களில் வெள்ளி தான். வெள்ளி வந்து அவ்வளோ பெரிய ஆகர்ஷண சக்தி. இந்த குங்குமத்துக்கும் வெள்ளி குங்குமச்சிமிழுக்கும் அவ்வளோ பெரிய ஒற்றுமை. நம்ம நெத்தியில் இட்டு நம்ம பக்கத்தில் நமக்கு எல்லாத்துக்கும் கொடுக்கறது, நம்ம வீட்டில் ஒரு பத்திரிக்கை, நம்ம வந்து இப்போ நம்ம வீட்டில் ஒரு சுபகாரியம் நடக்குது, பத்திரிக்கை கொடுக்க போகிறவங்க கூட அப்போ கூட வெள்ளி குங்குமச்சிமிழில் குங்குமம் கொண்டு போங்க, அந்த வீட்டு பெண்களுக்கு கொடுத்துட்டு வாங்க, அந்த வீட்டு பெண்கள் உங்களுக்கு கொடுப்பாங்க. இது என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, சந்தோஷங்களையும் அன்பையும் பாசத்தையும் பரிமாறுவது. இதன் மூலம் ஒருத்தருக்கு ஒருத்தர் இருக்கக்கூடிய ஒரு வைப்ரேஷன் சக்தியை உருவாக்கக்கூடியது. அதனால் குங்குமம் மகாலட்சுமியுடைய பலம், அம்பாளுடைய அனுகிரகம் பெற்றது. அது உங்களுக்கு எல்லாத்துக்கும் பரிபூர்ணமாக கிடைக்க என்னுடைய வாழ்த்துக்கள். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து. 9842521669 இது என்னுடைய செல் நம்பர். இந்த நம்பர்லாம் பயன்படுத்தி வாங்கிட்டு சென்னை தூத்துக்குடியில் சந்திக்கலாம். அப்படி இல்லை செல்ஃபோனில் தான் ஜோதிடம் கேட்கணும்னு நினச்சிங்கன்னா, இதான் என்னுடைய கூகுள் பே நம்பர். உங்களால் முடிஞ்ச அமௌண்ட் பே பண்ணிவிட்டு வாட்ஸ்அப்பில் date of birth, place of birth, time of birth, name பதிவிடுங்க. அதற்கு பிறகு நான் ஒரு டைம் தருகிறேன். அந்த டைமில் கால் பண்ணி ஜோதிடம் கேட்கலாம். நன்றி. தெய்வீகம் மாரிமுத்து.